எல்லோருக்கும் வணக்கம். காலையிலே முப்பெரும் விழாவாக நம்முடைய நெருப்பலையார் பரம்பரை பாவலர்களின் நூல்கள் வெளியீட்டு விழா மிகச் சிறப்பாக நடந்தேறியது. கிட்டத்தட்ட 1 வருடம் 9 மாதங்கள் மரபு பாக்களை கற்று தேர்ந்து அதிலே வெற்றி கண்டு இன்றைய தினம் மரபு பாவரசு என பட்டம் சூட்ட போகின்ற இந்த பாவலர்கள் விருதுக்காக நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவரையும் இந்த விழாவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்தது கதைப்பட்டறையிலே பல ஆண்டு காலம் பல மாதங்கள் சிறுகதை எழுதுவது எப்படி என்று கற்று தேர்ந்து அதில் வெற்றி கண்டு இன்று சிறு கதையாளர்களாகவும் அதனுடைய சிற்பிகளாகவும் இருக்கின்ற இந்த கதை பேரரசுகளையும் வருக வருக என்று அழைக்கின்றேன். நம்முடைய இந்த விழாவின் நாயகராக ஐயா பாலசுந்தரனார் அவர்கள் இருக்கின்றார்கள். அவரை பற்றி யாருக்கும் தெரியாதவர்களே இருக்க முடியாது. காரணம், மேன் ஆஃப் மில்லியனம், 1000 வருடங்களில் இவரை போல் ஒருவர் இல்லை என்ற பேரும் புகழும் பெற்றவர். அவர் இங்கே வந்திருப்பது நமக்கு பேரும் பெருமை மாத்திரமல்ல, நமக்கு உண்டான ஒரு புண்ணியம் என்று கூட சொல்ல வேண்டும். அவரை வருக வருக என்று அழைக்கின்றேன். அடுத்ததாக ஐயா ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள், கவிதை உறவு ஆசிரியர், அவர் வர இருக்கின்றார். அவரையும் வருக வருக என்று வரவேற்று, பொதுவாக மருத்துவத்துறையில் மருத்துவர்களுக்கும் இலக்கியத்திற்கும் சமுதாயத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கின்றதா என்ற ஐயம் உங்களுக்கு எல்லாம் ஏற்படும். அப்படி அல்ல. எல்லோருக்கும் தெரியும், கவியோகி சுத்தானந்த பாரதியார், பாரத மகா காவியம் எழுதிய சுத்தானந்த பாரதியார், அவர் ஒரு ஆங்கில மருத்துவர். இன்னும் சொல்ல போனால் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மாணவர் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் அப்பொழுது அவருடைய காலத்தில் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி என்று அதற்கு பெயர் கிடையாது, அது ஸ்டான்லி மருத்துவ ஸ்கூல் என்றுதான் அப்போது அழைப்பார்கள். அவர் ஒரு மருத்துவர். அதன் வழியிலே இப்பொழுது நான் எங்கள் வழியிலே இந்த வடசென்னையிலே மிகச்சிறந்த மருத்துவராக விளங்கிக் கொண்டிருக்கின்றார் நாராயணசாமி பாரி அவர்கள். அவர் தெய்வத்தமிழ் சங்கம் என்று ஒன்று நிறுவி அதை மிகச் சிறப்பாக மிக திருத்தமாக அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு அவர்தான் காரணம். அவர் இங்கே வந்திருக்கின்றார். அவரையும் எல்லோரின் சார்பில் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்தது ஐயா வாடாப்பு அவர்கள். அவர் உண்மையிலே வாடாப்பு. எல்லோரையுமே தன்னுடைய இனிய குரலால் பொருள் செலவு செய்து ஒளித்தட்டு நாடாக்கள் எல்லாம் போட்டு திருக்குறளை எவ்வளவு தூரம் மக்களுக்கு கொண்டு சென்று செல்ல முடியுமோ அந்த அளவுக்கு அவர் உழைத்துக் கொண்டிருப்பவர். இந்த வயதிலும் உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அவரையும் வருக வருக என்று அழைக்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுடைய ஆசான் நெருப்பலையார் இன்றைய தினம் மரபுப்பா வரசுகளாக பல பேர் இங்கிருக்கின்றார்கள். மரபுப்பா பரம்பரை வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. கதை பட்டறையும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. இப்படி தமிழின் பல கூற்று கூறுகளை திறம்பட தானும் உள்வாங்கி எல்லோரையும் அந்த மரபு பாவலர்களாக அழகு பார்த்து கொண்டிருக்கும் ஐயா நெருப்பலையார் அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த பாவலர்களையும் கதை பட்டறையில் உருவான கதா ஆசிரியர்களையும் அவர்களுடைய குடும்பத்தினர் நிறைய பேர் வந்திருக்கின்றீர்கள். இலக்கியவாதிகள் எப்பொழுதுமே கொஞ்சம் குடும்பத்தில் கொஞ்சம் கூடமாடத்தான் இருப்பார்கள். எங்களையெல்லாம் பொறுத்து கொண்டு இல்லறம் நடத்தி கொண்டு சமுதாயத்தில் எங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுத்து கொண்டிருக்கும் இந்த பாவலர்களுடைய கதை ஆசிரியர்கள் குடும்பத்தினர் எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.